பல திரைப்படங்களில் நடித்தும் இருக்கிறார். 1986ஆம் ஆண்டு ஆயிரம் பூக்கள் மலரட்டும், 89ஆம் ஆண்டு ராஜா ராஜாதான், 90ஆம் ஆண்டு புது வசந்தம், 91ஆம் ஆண்டு cheran pandian, 95ஆம் ஆண்டு மதுமதி, 97ஆம் ஆண்டு பகைவன், 98ஆம் ஆண்டு கோல்மால் சந்தோஷம் ஆகிய திரைப்படங்கள், 99ஆம் ஆண்டு பொண்ணு வீட்டுக்காரன், 2000ஆம் ஆண்டு கண்ணால் பேசவா, 2001ஆம் ஆண்டு தோஸ்த், 2002ஆம் ஆண்டு தமிழ் காதல் வைரஸ், 2003ஆம் ஆண்டு இன்று முதல், 2004ஆம் ஆண்டு அருள், 2006இல் தலைநகரம், 2007ஆம் ஆண்டு தொட்டால் பூமலரும், 2009இல் சற்று முன் கிடைத்த தகவல், 2010ஆம் ஆண்டு விண்ணை தாண்டி வருவாயா, 2013இல் ஒன்பதுல குரு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு இங்க என்ன சொல்லுது, நினைத்தது யாரோ, சிகரம் தொடு, ஆடாம ஜெயிச்சோமடா, 2015ஆம் ஆண்டு தங்க மகன், 2016ஆம் ஆண்டு ரெக்க ரெமோ, 2017ஆம் ஆண்டு என் ஆளோட செருப்பு காணோம், மாயவன், பள்ளி பருவத்திலே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு அயோக்கியா, கோமாளி, 2020இல் ஐயா உள்ளேன் ஐயா, நான் சிரித்தால் போன்ற திரைப்படங்களிலும், 2021ஆம் ஆண்டு மதில், ஓபாமா உங்களுக்காக, 2022ஆம் ஆண்டு கூகுள் குட்டப்பா, மாயோன், நாகப்பாம்பு, மிரல், வரலாறு முக்கியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு பேதமை, ஜப்பான், 80களின் பில்டப், அன்னபூரணி போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு வெளியாகும் லால் சலாம், கங்குவா, அந்தகன் போன்ற திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை தொடங்கி இயக்குநராக, தயாரிப்பாளராக, நடிகராக, திரைக்கதை ஆசிரியராக 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் மாபெரும் இயக்குநராக உயர்ந்து நிற்பவர் KS Ravikumar அவர்கள். இவர் முன்னணி நடிகர்களாக Rajinikanth, Kamalahasan, Sarathkumar, விஜய், அஜித், கார்த்திக் போன்ற பல நடிகர்களை அந்தந்த காலகட்டத்தில் வணிக ரீதியாக வெற்றி நடிகராக பல திரைப்படங்களில் உயர்த்திருக்கின்றார். அந்த வகையில் Rajinikanth அவர்களுக்கு முத்து, படையப்பா போன்ற திரைப்படங்களும், Kamalahasan அவர்களுக்கு அவ்வை சண்முகி, தெனாலி, தசாவதாரம் போன்ற திரைப்படங்களும், கார்த்திக் அவர்களுக்கு பிஸ்தா என்ற கமர்ஷியல் திரைப்படமும், விஜய் அவர்களுக்கு மின்சார கண்ணா என்ற திரைப்படமும், அஜித் அவர்களுக்கு வரலாறு, வில்லன் போன்ற திரைப்படங்களும் KS Ravikumar அவர்கள் இயக்கிய பெரும் நடிகர்களை குறிப்பிட்ட அந்த இலக்கிலிருந்து சரியாமல் பார்த்து கொண்ட திரைப்படங்களாக அமைந்தன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.